வணக்கம் நான் ஜி கிருஷ்ணாராவ் ஸ்ரீ துர்காதேவி உபாசகர் இப்பொழுது ஒரு பதிவு என்ன பதிவு என்றால் ராகுக்கேது பயிற்சி பற்றி போகிறேன் ஜென்ரல் ஷார்டாக தான் அதாவது அதுக்கு மட்டும் நான் ஒன்று சொல்லிடுறேன் என்னென்னா சிலர் பார்க்குறாங்க நல்லா இருக்குது சொல்கிறாங்க கமெண்ட்ஸில் சரி இல்லைன்றாங்க ஜென்ரலாக எல்லாத்துக்குமே எல்லா ஆஸ்பத்திரிக்கு போகிற வைத்தியர் ட்ரீட்மெண்ட் பண்ணாலும் டாக்டர் ட்ரீட்மெண்ட் பண்ணாலும் எல்லாமே இது எல்லாருமே நல்லா வந்துடலான்னு சொல்கிறதுக்கு இல்லை பத்தில் ஒன்றும் சரியாக இல்லாமல் இருக்கலாம் ஒரு ரெண்டு பேரும் சரியாக சரியில்லாமல் இருக்கலாம் அதனால் டாக்டர் சரியில்லைன்னு சொல்ல முடியாது காரணம் ஏன்னா அவங்களுடைய உடல்நிலை அவங்கவுங்களுடைய மனப்பக்குவம் நேரங்காலம் அதெல்லாம் கூட இருக்குது அந்த மாதிரி இந்த கமன்ஸில் என்ன நான் பாவம் ஐயா என்னையா இருந்தாலும் உருவற்றான்றாங்க ராகா பிரமாதம் சார் உங்கள் சேரன்றாங்க அதை பத்தி தவறாக சொல்லல காரணம் ஏன்னா கமெண்ட்ஸ் பார்க்கணும் போடணும் போட்டாதான் நல்லது தப்பு தப்புன்னு சொல்லணும் ஆனா தெரியாதா தப்புதான் சொல்றேன் ஒரு அரண்மனையில் ஒரு ஓவியம் ஒரு யானையை வரைஞ்சான் வரைஞ்சி வச்சான் நல்லா அழகாக பிரமாதமாக அழகனுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு அப்போ ராஜா என்ன பண்றாரு அங்க இருக்கிறவங்களை பார்த்து டேய் இதுல ஏதாவது குறை இருக்கா வந்து சொல்லுங்க அப்படின்றாரு இதை பற்றி சொல்லுங்கன்றாரு அங்கேருந்து ஒருத்தவன் தான் ஐயா மகாராஜா இந்த யானைக்கு வாள் இதை ஒட்டை குத்தி மாதிரி போட்டிருக்கிறான் அது சரியில்லை சரி நெக்ஸ்ட் இன்னொருத்தர் அங்கேருந்து ஒருத்தவன் தான் காது என்னங்க முறை மாதிரி பெருசாக போட்டு விட்டான்னு பெருசாக இதை கொஞ்சம் சின்னதாக்கணும் இன்னொருத்த வரதான் துதுகை என்னங்க நீட்டாக போகுது அது கொஞ்சம் பெண்டாக ஷேப்பாக வரணும் இப்படி குறை சொல்லினே இருந்தானுங்க அப்ப அரச என்ன சொன்னா கூப்பிட்டு இந்தாடா குடி நீ வரையடா நீ வரைஞ்சு காட்டுறா அப்படின்னா உடனே அவன் தலிய மண்ணா எனக்கு குறை சொல்லதான் தெரியும் வரைய தெரியாதுன்னா அந்த மாதிரி குறைய சொல்லிடலாம் செய்யணும் செய்து காட்டணும் சும்மா இது சரியில்லை அது சரியில்லை ஏதோ நானும் சொல்றேன்னு சொல்றதுல தப்பு அது உனக்கு தெரியுமா வா நீ எழுது செய்யி நீ போடு ஒரு பதிவு பத்து பேர் பார்க்கட்டும் உன் பதிவுலேயே எட்டு பேர் என்ன சொல்கிறான் பத்து பேர் என்ன சொல்கிறான் அதெல்லாம் எனக்கு பாரு அந்த மாதிரி சும்மா கஷ்டப்பட்டு எல்லாம் பார்த்து ஏதோ ஒன்று சொல்லிடுறது அந்த ஜோசர் நானும் பார்க்குறேன் நானும் தான் பல ஜோசருலாம் சொல்கிறாங்க எல்லாம் நல்லா சொல்லுவாங்க அதை குறை இருக்கலாம் என்ன சொல்லுவாங்க உருட்டுறான் இந்த ஆள் சரியில்லை ஏதோ ஒன்று வாய்ப்பு வந்து சொல்லிட்டு போயிடறான் எல்லாம் சொல்லுவாங்களே தவிர அவங்க ஒரு சேனல் ஆரம்பிக்கட்டும் அவங்க ஒரு பதிவு போடட்டும் அந்த பதிவு கமல்ஸ் வரட்டும் அதுக்கப்புறம் அவங்க தெரிஞ்சுப்பாங்க அதனால் கோட்டிக்காதீங்க கமல்ஸ் போடுங்க தப்புனா தப்பு சொல்லலாம் உருவற்றான் பரவற்றான் அந்த மாதிரி எல்லாம் சொல்லாதீங்க உங்களுக்கு தெரியாதது இதெல்லாம் தெரிஞ்சிருந்தால் இப்ப சொல்ல மாட்டீங்க ஏன்னா அஸ்ட்ராலஜின்றது ஒரு ஓஷன் கடவுள் அந்த கடல் நீண்ட தான் போகணுமே தவிர அதை கதை ஏறினவா யாரும் இல்லை அதனால் நீங்க பொறுமையா பாருங்க தப்பு இருந்தா சார் இந்த மாதிரி தப்பு இருக்கு அந்த மாதிரி சொல்லுங்க ஏதோ ஒன்று ஐயோ அவர் பாவம் அவர் ஏதோ ஒன்று சொல்றாரு செய்கிறாரு அந்த மாதிரிலாம் சொல்லாதீங்க யாரையுமே எல்லாரையும் பார்த்து சொன்னா ஒரு சின்னதாக சொல்லிடுறேன் குறைக்கிற நாயம் குறை பேசுற வாயம் எங்கேயுமே இல்லைன்னு வாங்க பண்ணிக்கணும் நான் இதை சொன்னதுக்கு ஏன்னா அந்த மாதிரி எல்லாம் சரி அசாராஜர் சொல்லியிருக்கிறாங்க எங்களை கூட என்னமோ குறைனா இன்னமோ இஷ்டத்துக்கு சொல்கிறாங்க சார் அப்படின்னு அந்த மாதிரி சொல்லக்கூடாது இந்த பதிவுக்கு வரேன் இப்போ இந்த பதிவு என்னன்னா ராகுகேது பயிற்சி சில சொல்லுவாங்க ஒரு மேடையில் அஞ்சாறு ஜோஷியர் உகஞ்சிருப்பாங்க புத்தாண்டு பள்ளம் சொல்லுன்னா ஆள் ஒன்று சொல்லிட்டு போடுவான்னு அதெல்லாம் சும்மா அவங்கவுங்களுக்கு தெரிஞ்சது ஒரு வைத்தியம் அவருக்கு தெரிஞ்ச மருந்து அவர் கொடுக்குறாரு ஐயா நீ சாப்பிட்டு போ புடிச்சா இல்லைன்னா விட்டுப்போ குறை சொல்லாத அவ்வளோதான் இப்போ வரேன் நெக்ஸ்ட் இப்போ இந்த ராகு ராகுகேது பயிற்சியில் முக்கியமாக ராகை போர் கொடுப்பார் இல்லைன்னுவான் சரி அதே போல கேதை போர் கெடுப்பார் ஜென்ரல் ஆனா இந்த ராகு எல்லாருமே வாரி கொடுக்குதா இல்லை எத்தனையோ பேரை ரோடிகத்தாண்டு விட்டிருக்கு என் கண்ணால் நான் பார்த்துருக்கிறேன் எப்படின்னா முதல்ல வர தசை வாரி வாரி குத்ததுன்னா அதுக்கு அடுத்து வரக்கூடிய இந்த ராகு சரி இல்லைன்னா கொடுத்தது அத்தனையாக வாங்கிடுது தெருவிழை தாண்டு விடுதவங்கள அதனால் இந்த ராகு கேது பயிற்சியில் இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா இப்போ இந்த ராகு மீனத்தில் இருக்குது மீனத்தில் இருந்து கும்பத்துக்கு வரப்போகுது வாட்டியம் படி இருபத்தாறு நாலு இருபத்தஞ்சி இந்த மாதம் வருது திருக்கணிதம் படி பதினெட்டு அஞ்சு இருபத்தஞ்சில் வருது சரி இதிலே பாருங்க எதை கொஞ்சம் சொல்லுவீங்க குறை சொல்கிறீங்களே சிலரு கமர்ஸ் தான் இப்போ இதை சொல்லுங்களேன் வாக்கியம் சரியா திருகணிதம் சரியா அப்போ அதில் இருக்கிறவங்க சரியில்லையா ஹஸ்ட்ராலேஜர் இதை திருத்தினவங்க அவங்க அவங்கவுங்களுக்கு தெரிஞ்சது அவங்கவுங்களுக்கு கால்குலேஷன் போடுறாங்க உங்களுக்கு பாருங்க இது இருந்தா இதை எடுங்க சரியில்லை இதை எடுங்க அதை விட்டுட்டு இது சரியில்லை அது சரியில்லை இருந்தாலும் சொல்கிறது சரியில்லை சொல்லவானா ரெண்டாவது இங்க ராகு கும்பத்துக்கு வந்தவுடனே எந்தெந்த ராசிக்கு யோகம் செய்யும் அப்படின்னா மூணு ஆறு பதினொன்றில் பாபிகள் இருந்தால் ராஜ யோகம் அப்படின்றாங்க சரி அப்போ இந்த ராசி மூணு ஆச்சா மூணு கும்பத்தில் ராகு யோகத்தை செய்யும் மூணு ஆறு ராசிக்கு ஆறில் இருக்குது யோகத்தை செய்யும் பதினொன்று மேஷ ராசிக்கு பதினொன்னில் பிரமாதமாக யோகத்தை செய்யும் சந்தேகமே வேணாம் ஆமாம் அதே நேரத்தில் இந்த கேது இப்போது மேஷ ராசிக்கு அஞ்சில் கேது ஏன்னா ராகு பதினொன்றில்னா கேது வந்து அஞ்சில் சரி அப்போது இந்த கன்னி ராசிக்கு பன்னெண்டில் சரி இந்த தனுசுக்கு என்ன ஆகுதுன்னா ஒம்பதுல அது என்ன செய்யும் மேஷத்துக்கு அஞ்சில கேது வந்தால் பூரிய சொத்துக்கள் இருந்ததுன்னா அதில் நீங்கள் பக்குவமா கவனமாக பார்த்துக்கணும் அது முக்கியமானது ரெண்டாவது கண்ணிக்கு பார்த்தீங்கன்னா வெறியத்தில் பன்னெண்டில் ஏன்னா ஜென்மத்தை விட்டு பன்னெண்டில் போகுது தேவையில்ல வர வெறியங்கள் கொடுக்கும் ராகு தான் கொடுக்குது ஆறு இல்லை உன்னை என்னாயா அப்படின்னா இந்த ராகு நூறுரூபா கொடுக்குது இந்த கேது அதில் ஒரு ஐம்பது அறுபது ரூபாய் வெறியத்தை பண்ணிடும் ஆக மொத்தம் உங்களுக்கு பிளஸ் தான் மைனஸ் இல்லை ரெண்டாவது தனுசு இதுக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு பாக்கியத்தில் தந்தைக்கு உடல்நிலை பாதிப்பு வரலாம் தந்தை சொத்து ஏதாவது பிரச்சனை ஆகலாம் தந்தைக்கு மன வேறுபாடு ஏற்படலாம் இதெல்லாம் கூட கேது கொடுக்கும் ஆமாம் ஜென்ரலாக கேது எப்போவுமே கெடுத்து தான் கொடுக்கும் ஏன்னா உன் வாழ்க்கையில் நீ இப்படி இருக்கணும் அப்படின்னு ஸ்டெடி பண்ணி விடும் அதனால் கேது முக்கியமாக அருமையான கிரகம் தான் சொல்லுவாங்க எல்லாமே கெடுக்கும் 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 இல்லை கெடுத்தாலும் அது ஒன்று ஸ்டடி பண்ணி விடும் சரி இந்த ராகுக்கே நான் வரேன் யோகம் செய்யமா செய்யாதா பார்க்குறப்போ நெக்ஸ்ட் என்ன ஆகுதுன்னா இந்த குரு இங்க இருந்து ரிஷபத்தில் இருந்து ரிஷபத்தில் இருந்து மிதுனத்துக்கு போக போகுது போக போகுது அப்போ என்ன ஆகுதுன்னா பிரபாதமா இருக்கும் இந்த ராக கேது பயிற்சி உண்ணும் எப்படி இந்த குரு ஒன்பதாம் பார்வையாக ராக பார்க்குது குரு ராக பார்த்ததுன்னா விபரீத யோகம் கண்டிப்பா கொடுக்கும் ஆகவே இந்த மேஷ ராசிக்கு இந்த ராசிக்கு தனுசு ராசிக்கு பிரமாதமா அமையும் சந்தேகம் இல்லை அது மட்டும் இல்லை கும்பராசிக்காரங்கெல்லாம் பிரமாதமா இருக்கும் இந்த குரு அஞ்சில போய்தா ஜென்மத்திலேயே ராகு கும்பத்துக்கு அப்போ இந்த ராக வந்து குரு பார்க்குதா அப்ப என்ன ஆகுதுன்னா ராக குரு பார்க்கறதுனால அமக்கலமா குரு தண்டால யோகம் வாங்க இவன் இவன் ஆயிரம் ரூபாய்க்கு எதிர்பார்த்தா பத்தாயிரம் ரூபாய் அவங்க ஜோபில ஆமா யாராருக்கு மேஷத்துக்கு கண்ணிக்கு தனுசுக்கு கும்பத்துக்கு சேலஞ்சு பண்ணி நான் சொல்லுவேன் இப்போ இதெல்லாம் பார்த்துட்டு நீங்க போடுங்க தப்பே இல்லை ஏன்னா அவங்களுக்கு நடக்கல உடனே என்னையா அந்தாலும் என்னமோ உள்ளறிட்டான்னு வாங்க உன்னுடைய நேரம் சரியில்லை அவ்வளவுதான் அதனால வந்து உனக்கு பாதகம் ஏற்படுது அந்த பாரகம் ரியாக்ஷன் ஏதாவது ஒண்ணு சொல்லிடுறேன் சரி இப்போ நான் ஒன்று சொல்ல வரேன் என்னன்னா ஒன்றுன்னா வரேன் ராசிக்கு இருந்து வரேன் இந்த மேஷராசிக்கு பதினொன்றுல ராகுன்ட்டோம்மா மேஷ ராசிக்கு பதினொன்றுல ராகு இந்த ராகு பதினொன்றுல இருந்ததுனால என்ன ஆகுதுன்னா எதிர்பாரா தன ப்ராப்பர்ட்டி கொடுக்குது அது கேரண்டியா சொல்லலாம் எப்படி அந்நிய நாட்டில் தொடர்பு அந்நியர்களால் உங்களுக்கு லாபங்கள் ரியல் எஸ்டேட்டு லாபங்கள் அதெல்லாம் கொடுக்கும் ரிஷபத்துக்கு வந்தோம்னா பாகத்தில் ஏழு எட்டு ஒம்பது பத்தில் பத்தில் வர்றதுனால நீங்கள் தொழில் பட்டி இருந்தாலும் உங்கள் தொழில் பட்டி இருந்தாலும் மேன்மைக்கு எடுத்துன்னு வர வாய்ப்பு கண்டிப்பாக கொடுக்கும் படாதீங்க ஆனால் உங்கள் ராசிக்கு நாலில் கேது இருந்தனால நீங்கள் ஏதாவது ஒரு இடம் வாங்கலாம் இல்லை நிலையில உங்களுக்கு தேவையில்லாம பிரச்சனை வந்து நல்லா ஆகலாம் பட்டப்படிப்பு படிப்பு படிப்பு கல்வி அதில் தடைகள் கொடுத்தோம் உங்களுக்கு மறுபடியும் முன்னேற்றம் கொடுக்கலாம் பார்த்தீங்கன்னா பாகியத்துல ஒம்பது ராகு யோகத்தை கண்டிப்பா கொடுக்கும் கவலையே படாதீங்க கடகத்துல ஐயோ ஐயோ எட்டுல வந்துச்ச அப்படியே நீங்க சொல்லலாம் கவலையே வேணாம் கடகராசிக்கு சனி அஷ்டமாதிபதி தான் சப்தமாதிபதி தான் எட்டில் இருந்தாலும் ராகு கெடுக்காது காரணம் கடகராசிக்கு குரு காலில் பூரட்டாதி காலில் தான் ராகு போகுது அதனால நீங்க கவலையே படாதீங்க ஐயா எனக்கு அஷ்டமத்தில் ராகு வந்துருச்சா கவலைப்படாதீங்க சாரம் பூரட்டாதி நட்சத்திரம் குரு அது குரு யாரு கடகத்துக்கு பாக்யாதிபதி தான் அதனால ஒரு காலும் கெடுக்க மாட்டான் அதனால கவலையே படாதீங்க ராகு சரி நான் உன்னை கேட்க வரேன் இப்போ மட்டும் எட்டில் வருது ஐயோ என்ன போதும்னு பயப்படலாம் ஒம்போதுல இருந்ததை என்ன செய்தது என்ன கொடுத்தது அப்போ கண்டிப்பாக போராட்டம் தான் இருக்கும் அந்த ஒன்றரை வருஷம் பிரச்சனை தான் ஆகிருக்கும் தந்தரியுமே இல்லை ஆமாம் அதனால் வந்து எட்டில் வருதுன்னு கவலையப்படாதீங்க கடகராசிக்கு இது கோல்டன் பீரியட் சேலஞ்சு நான் பண்ணுறேன் எப்படின்னா நைன்த் ஆஃப் பிளானட் குருனுடைய கால் புரட்டாதி அதில் தான் வருது நல்லது செய்யும் சிம்மத்துக்கு பஞ்சமாதிபதி காலில் வருது அதனால அருமையா இருக்கும் அவன் ஏழுல ஜெண்டத்துல இருந்தாலும் கெடுக்க மாட்டான் ஜென்மத்திலே கேது இருந்தாலும் கெடாது ஏன்னா சிம்ம ராசிக்கு அவன் பஞ்சமாதிபதி காலில் தான் உட்கார்றான் நல்லது பண்ணுவான் பிரமாதமா இருக்கும் சரி கண்ணிக்கு இருக்குன்னு சொல்லிட்டேன் ஆறுல யோகத்தை கொடுக்கிட்டேன் கொடுங்க இங்க வந்தீங்கன்னா இது துலாம் துலா ராசிக்கு அஞ்சுல ராகு பதினொன்னுல கேது பதினொன்னு கேது இருந்ததுனால ப்ளஸ் பாயிண்ட் ஆகிப்போச்சு பூரிக புண்ணியம் புத்திரஸ்தானத்தில் ராகு இருந்தனால சொத்து சுகங்கள் இருந்தால் பூரிக சொத்துக்கள் இருந்தால் அதில் சில பிரச்சனைகள் வரலாம் ஏன்னா இந்த ராசிக்கு மூணு ஆறு கூடிய சாரம் புரட்டாது குரு சாரத்தில் இருந்தனால உங்களுக்கு சொத்து சுகத்தில் கொஞ்சம் பிரச்சனைகள் வரலாம் தேவையில்லாமல் சில கடன் பிரச்சனையை கொடுக்கலாம் ஆனால் அத்தனைய ஓரளவுக்கு சால்வ் ஆகும் இங்கே விருச்சிகம் விஷயத்துக்கு முக்கியமாக சுகஸ்தானத்துலேயே ராகு உட்காந்துட்டான் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் உடம்ப கவனிங்க நீங்கள் உடம்பை தான் முக்கியமாக கவனிக்கணும் ஏன்னா சுகஸ்தானத்துல ராகு உக்காந்ததுனால உங்களுடைய உடல்நிலையை கொஞ்சம் பக்குவமாக பார்த்துக்கணும் அதே நேரத்தில் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை ஏன்னா நெக்ஸ்ட்டு குரு வேலை மாறப்போகுது அப்போ மாறதுனால அந்த குரு உங்களுக்கு ராக பார்க்கறதுனால பெரிய பிரச்சனை உடல்நிலைக்கு வந்தாலும் தீரும் சரி எஜுகேஷனில் பிரச்சனை இல்லாமல் பார்த்துக்கோங்க விஷயத்துக்கு இது தனுசு இந்த தனுசுக்கு ராகு மூணில் சொல்லிட்டேன் மூணாறு பதினொன்றில் பாவிகள் இருந்தால் யோகம் கொடுக்கும் ஓகே அதை பற்றி கவலைப்படாதீங்க மகரத்துக்கு ரெண்டில் ராகு அது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும் ஏன்னா நல்ல டைம் தான் தப்பு இல்லை இருந்தாலும் ரெண்டில் ராகு இருந்தனால அந்த ராசிக்கு பன்னெண்டு மூணு கூடிய குரு சாரம் எங்கேயாவது பிஸ்னஸ் பண்ணுறப்போ கேர்ஃபுல்லாக பண்ணுங்க தேவையில்லாமல் ஏன்னா பேசியே உங்களை கவர் பண்ணி உங்கள் பணத்தை அவங்க ஏதாவது உங்கள் கையிலேருந்து எதிர்த்துக்கு பார்க்கலாம் அகல கால் வச்சுட்டு போவாதீங்க பார்த்து செய்யுங்க நிதானமாக செய்யுங்க சிந்தித்து செய்யுங்க மகரத்துக்கு கண்டிப்பாக சொல்லுவேன் கும்பத்துக்கு பிரமாதம் கேரண்டி ஏன்னா ராசிக்கு ரெண்டு கொடியவன் பதினொன்று குடியவன் சாரத்தில் உட்காந்துட்டான் ராகு அதனால் கும்ப ராசிக்கு அசக்க முடியாது பிரமாதம் மீனத்துக்கு வருவோம் பன்னெண்டு மீன ராசிக்கு ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் வராத கேஸ் வரும் வராத பிரச்சனை வரும் தேவையில்லா விரயங்கள் ஆகும் மனவேதனை கொடுக்கும் ஏன்னா பன்னெண்டு தைனஸ்தானம் நிதிரை ஸ்தானம் அதில் ராகு உக்காரக்கூடாது உக்கார்ந்ததுன்னா உங்களுக்கு தேவையில்லாத டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கும் அதனால பார்த்து நீங்கள் பக்கமாக இருக்கணும் பொதுவாக ராகு ஏதோ புரட்டாதி குரு காலில் உட்கார்ந்ததுனால நன்மைகள் செய்யும் பொது பலன் உலக உலகத்துக்கு பார்க்கணும் அப்படின்னா ராகு எப்பவுமே சனியோட சேரக்கூடாது சனி கூட உட்கார கூடாது அவன் வீட்டில் உட்கார கூடாது இருந்ததுன்னா வரக்கூடாத பிரச்சனைகள் வரக்கூடாத தொல்லைகள் பெரும் வெள்ளம் பெரும் புயல் காற்று பூகம்பங்கள் அங்கங்கே ஏற்படலாம் உலக அளவு பார்த்தோம்னா அந்த அளவுக்கு நன்மை செய்யாது ஏன் உலகத்துக்கே நல்லது செய்யாது நம்மளுக்கு நம்மளுக்கு மட்டும் எப்படி நல்லது செய்யும் கேட்கலாம் நான் என்ன சொல்ல வரேன்னா சில இடங்கள்ல எத்துகை வருது அங்க பாதிப்பு நமக்கு இருக்கா இல்ல நம்ம ராசிக்கு அங்கேயே கூட இப்போ பத்து லட்சம் ஜன இருக்கும் அங்க ஒரு எத்துகை அங்க இந்த மாதிரி நல்ல பயிற்சி இருந்ததுன்னா அதுல சிலர் நல்ல விதமாக தான் இருப்பாங்க எல்லாருமே போயிட மாட்டாங்க சொல்றதுக்கு இல்லை சிலதெல்லாம் எதை நல்லதும் பண்ணிட்டு போவோம் அதாவது இந்த ஜாதகமே எப்படின்னா பத்துல ஒரு அஞ்சு பேர் அடி வாங்கலாம் ஒரு அஞ்சு பேர் நல்லா இருக்கலாம் ஆகவே இந்த ராகு மாறுறது உலக அளவுல கொஞ்சம் பிரச்சனையா இருந்தாலும் திலருக்கு யோகத்தை செய்யும் ஆகவே அன்பார்ந்த நண்பர்களே இந்த ராகு கேதி பயிற்சி பாருங்க இப்போ கமல்ஸ் போறவங்களுக்கே நான் சொல்றேன் நான் வந்து கோச்சிக்கல நான் வந்து வேதனையும் படல ஏன்னா எனக்கு தெரிஞ்சது இதுதான் உங்களுக்கு இப்போ நீங்க இருக்கிறீங்க உங்களுக்கே உடம்பு சரியில்லை ஒரு டாக்டர் கையில் போங்க ஒரு ஏசிஜி எடுங்க ஒரு டாக்டர் கையில் போங்க ஒரு இசிஜி எடுங்க அவர்கள் ப்ரிஸ்கிரிப்ஷன் வாங்குங்க இவர்கள் வாங்குங்க அவர் தெரிஞ்ச மாத்திரை அவர் கூட உன் ப்ரெஷருக்கு இந்த மாத்திரைன்னுவாரு இந்த டாக்டரு உன் ப்ரெஷருக்கு இந்த மாத்திரை என்னுவார் அப்போ ரெண்டுமே விதம் இருக்கலாம் அப்போ அவர் டாக்டர் இல்லை இவர் டாக்டர் இல்லை தொல்வேன் நீ வெற்றி யோசனை பண்ணுவேன் எது நமக்கு சரியாக இருக்கான்னு எது சரியாக இருந்தது அதை தான் எத்துப்பேன் அந்த மாதிரி பாரு எல்லா ஜோசியும் பாரு பார்த்துட்டு அவங்களுக்கு எது சரின்னு பார்த்துட்டு இது சரியா இருக்கு அதை விட்டு சரியில்லை இல்ல சரியில்லைன்னு உட்காந்து கதை பேசாதீங்க இப்போ ராக பத்தி நான் சொல்லின்னு வந்தேன் ராகு என்ன சாரத்துல வராது சரி புரட்டாது குரு சாரம் கேது பத்தி சொன்னேன் இல்லையா சில கேட்பாங்க ராக பத்தியே சொல்லி நந்தியாயா கேது என்னாச்சு கேது வந்து உத்துறோம் சூரியன் கால வராது சரி காலில் வர்றதுனால என்ன ஆகும் ஜெனரல் பாயிண்ட் அரசாங்கத்தில் பிரச்சனைகள் வரும் அரசாங்கத்தில் குழப்பங்கள் வரும் அங்கே எல்லாம் தேவையில்லாத மன குழப்பம் ஒற்றுமையா இருக்கிறவங்க பிரியறத்துக்கு வாய்ப்பு ஆமா சில நீதிமன்றங்கள் ஓட வேண்டிய அவசியத்தை கேது முக்கியமா சூரியங்கால் உட்கார்ந்தனால அரசாங்க சம்பந்தப்பட்டவர்களுக்கு ஆகாது ரைட் மற்ற ராத்திரிக்கை எல்லாம் எப்படி பார்ப்போம் மேஷத்துக்கு சூரியங்கால் பஞ்சமாதிபதி கால் யோகத்தை தான் கொடுக்கும் தப்பே இல்லை அதுக்கப்புறம் என்ன ஒன்றுன்னா ப்ராப்பர்ட்டி மேட்டர் கேர்ஃபுல்லாக இருக்கணும் சொல்லியிருக்கேன் ரிஷபத்துக்கு சுகஸ்தானத்துல சூரியன் காலில் கேது சூரியன் காலில் கேது அவருடைய தந்தை அவருக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும் அது எப்படியா கேது தந்தை கொடுக்கும் எப்படி சொல்கிற கேட்டாலும் சூரியன் காலில் உட்காந்தனால உத்திரம் காலில் உட்காந்தனால சூரியன் தந்தையை பற்றி சொல்வது அதனால இந்த சூரியன் காலில் உட்காந்ததுனால தந்தைக்கும் யோகத்தை கொடுக்கும் அதே நேரத்தில் ரிஷபத்துக்கு தடைகள் எதில் படிப்பு விஷயத்தில் கட் தடைகள் கொடுக்கலாம் அதை நீங்கள் தான் பார்த்துக்கணும் மிதுனத்துக்கு வருவோம் மிதுனத்துக்கு மூணு மூணு ஆறு பதினொன்று பாபிகள் கேது வந்து பாபி தான் மூணுலேயே இருக்கலாம் சூரியன் காலையே இருக்கலாம் தப்பே இல்லை அதனால் மிதனத்துக்கு நல்லது செய்யும் சரி கடகத்துக்கு கடகத்துக்கு ரெண்டுலேயும் உட்காந்துட்டான் யார் கேது யாரு சூரியன் காலில் உட்காந்துட்டான் தனஸ்தான தனஸ்தானாதிபதி காலில் உட்காந்ததுனால குடும்பத்தில் ஏதோ குழப்பங்கள் வரலாம் கருத்து வேறுபாடு ஏற்படலாம் அதெல்லாம் சரி செய்வார் யாரு இங்கே இருக்கிற ராகு அவர் குரு காலில் எந்த நேரம் பார்க்கறாங்க அட்ஜஸ்ட்மெண்ட் ஆகிடும் அதனால கடகத்துக்கு பிரச்சனை கொடுக்காது கடகத்துக்கு நெக்ஸ்ட் சிம்மம் இந்த சிம்மத்துக்கு ஜென்மத்தே இருக்கிறதுனால சூரியன் காலில் இருக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா அவங்க முயற்சிகள் அதிகமாக செய்வாங்க ஏதாவது பிரச்சனைகள் வந்தாலும் எப்படி சால்வ் பண்ணணும் கீழே இருந்தாலும் எப்படி எழுந்துக்கணும் அதெல்லாம் எக்ஸ்ட்ரீம் திங்கிங் கண்டிப்பாக கொடுக்கும் ஜென்மத்தினால உடல் நிலையில் கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கலாம் ஆனால் பெரிய பாதிப்பு வராது தொழில்துறைகளையும் முன்னேற்றத்தை கொடுக்கும் ஏன்னா உத்தரம் சூரியங்காலில் முன்னேறணும் முன்னேறணும் அந்த ஒரு எண்ணத்துக்கு ஈர்த்துட்டு போவோம் சரி கண்ணிக்கு வெளியே போய் உட்காந்தாரு விரையும் அது உங்களுக்கே தெரியும் வரதெல்லாம் தேவையில்லாமல் செலவுகள் ஆகும் அது பார்த்து செய்யுங்க ஆனால் அளவுக்கு மீறி கையை விட்டு போவாது ஏன்னா இங்கே பேலன்ஸை போச்சுறாங்க அதனால் நூறுரூவா வந்தால் ஐம்பது ரூபா ஆக தான் செய்யும் கவலை நல்லது நடக்கும் இங்கே எடுங்க துலா இந்த துலாத்துக்கு கேது பதினொன்று லாபம் பிரமாதமாக இருக்கும் கவலையே வேணாம் விருச்சிகத்துக்கு பத்தில் கேது உக்காந்தான் பதவி இருந்தால் சரி ஏதாவது பதவிகள் பிரச்சனைகள் வியாபாரத்தில் சில குழப்பங்கள் வரதான் செய்யும் அதெல்லாம் கூட மீண்டு வரலாம் கவலை வேணாம் காரணம் என்னத்துக்குன்னா தனஸ்தான அதாவது உங்களுடைய ராசிக்கு நாலுல ரெண்டு அஞ்சு கூடிய சாதத்துல ராகு இருந்தனால இதை கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணும் பொதுவாவே இந்த ராகுகதை பயிற்சியில முக்கியமா பிரச்சனைகள் வந்தாலும் ராகு பேலன்ஸ் பண்ணீங்கன்னா போகும் கவலையா படாதீங்க நல்ல சாரத்துல தான் போறான் அவன் இது என்னது தனுசு தனுசுக்கு பாகியம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் எப்படி சொத்து சோகம் இருந்தால் வில்லங்கங்கள் வரும் சொத்து வாங்கினாலும் வில்லங்கம் இருக்கான்னு பார்த்து வாங்குங்க பெரிய மனிதர்கள் தொடர்பு இருந்தா பார்த்து பழகுங்க ஆமாம் தேவையில்லா குழப்பங்கள் வரும் அதனால விஷயத்துல ஜாகர்த்தியா இருக்கணும் அயல் நாட்டுக்கெல்லாம் போட்டு வாய்ப்பு வரும் சஞ்சாரம் செய்வீங்க அங்கே இங்க இங்க அங்க போவீங்கோ வருவீங்க அதெல்லாம் கூட கேது காட்டும் யாத்திரைகள் போய் வருவீங்க சரி மகரத்துக்கு அஷ்டமத்தில போய் உக்காந்துட்டான் அதான் நான் சொல்ல வரேன் மகரத்துக்கு ஏற்கனவே ராகு ரெண்டுல இவன் யாரு கேது எட்டுல அதனால ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க ஆமா கண்ணில் மண்ணை போட்டு உங்க கையில காத்து எடுத்து முடுவாங்க ஜாகிரத்தையா பார்த்து செய்யுங்க கும்பம் கும்பத்துக்கு ஏழுல கேது மனைவி தொல்லை இருக்கலாம் உடல்நிலை பாதிப்பு கொடுக்கலாம் ஆனால் திருமணம் ஆகாதவர்களுக்கு அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை ஏன்னா ராகு அவங்களுக்கு யோகத்தை கொடுக்கும் அவங்களுக்கு எஜுகேஷன் நல்லா வரும் ஸ்போர்ட்ஸ்ல போனாலும் நல்ல வெற்றி வாய்ப்பு கொடுக்கும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை இங்க கணவனுக்கு கணவனாக இருந்தால் மனைவியால் சில பிரச்சனைகள் வரலாம் அதனால அட்ஜஸ்ட் பண்ணிட்டு தான் போனோம் அதே பெண்டாக இருந்தால் கணவனால சில பிரச்சனைகள் வரலாம் அதனால் பேலன்ஸ் பண்ணிக்கின்னு இதை விட்டு கொடுத்துட்டு தான் போகணும் எது இந்த கும்பத்துக்கு சரி ரெண்டாவது மீனும் மீனத்தை ஏற்கனவே சொல்லிட்டேன் மன்னெனில் ராகு வரக்கூடாது வந்தாச்சு கேர்ஃபுல்லாக இருக்கு நான் இன்னும் ஆறு இல்லை கேது இதுகளை தான் பத்திரமாக வச்சுக்கோங்களோ யார் பேச்சுக்கும் போவானா எனக்கு தான் தெரியன்னு மார்த்தட்டி பேசாதீங்களோ வராத தொந்தரவு எல்லாமே வரும் அதனால் மிகுந்த பக்குவம் தேவை ஆகவே அன்பார்ந்த நண்பர்களே இந்த ராகு கேதி பயிற்சி உங்களுக்கு நல்லது தான் செய்யும் ராகு துர்கை அம்மன் அம்மனுடைய அனுகிரகத்தால் அருமையாக பேலன்ஸ் ஆகும் வாழ்க்கையில் நல்லா வருவீங்க மறுபடியும் சொல்கிறேன் பாருங்க பார்த்துட்டு நிதானமாக யோசனை பண்ணுங்க பண்ணி அதுக்கேற்ற மாதிரி ஃபாலோ பண்ணுங்க எப்போவுமே நிதானமே பிரதானம் தனக்கு தான் தெரியாம மரத்தாட்டைக்குன்னு போனாலும் யானைக்கு அடித்தாலக்கான் வாங்க அந்த மாதிரி ஆயிடும் எதுவுமே பக்கமாக போனோம்னா எல்லாம் ஜெயிச்சிக்கின்னு வரலாம் நன்றி வணக்கம்